ஓம். புத்தகம் வாசிப்போமா பகுதியில் மகாபாரத கதை பகுதி இருபத்தி ஆறு. முந்தைய பதிவின் கதை சுருக்கம். பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசமும் ஒரு வருடம் யாருக்கும் தெரியாமல் மறைந்திருந்து வாழக்கூடிய அஞ்ஞாத வாசத்தை விராட தேசத்து அரசனிடம் பாண்டவர்கள் சேவகம் செய்து கழித்தார்கள். பாண்டவர்கள் விராட தேசத்தில் இருக்கிறார்கள் என்று சந்தேகம் கொண்டு கௌரவர்கள் விராட தேசத்தின் மீது போர் தொடுக்கும்போது விராடராஜனுக்கு பக்கபலமாக பாண்டவர்கள் நின்று போர் புரிந்து கௌரவர்களை ஜெயித்தார்கள். தங்களுடன் போர் புரிந்த பாண்டவர்கள் யார் என்பதை அறிந்து கொண்ட விராடராஜன் தனது மகள் உத்திரையை அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணினார். ஆனால் அர்ஜுனன் அவள் தனக்கு மகள் போன்றவள் என்றும் தன்னுடைய மகனான அபிமன்யுவுக்கு திருமணம் செய்வதாகவும் உறுதி கொடுத்தான். உத்திரை அபிமன்யு திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு வந்திருந்த அரசர்களெல்லாம் மந்திர ஆலோசனையில் ஈடுபட்டு கௌரவர்களிடம் சமாதான பேச்சு பேசுவதற்காக தூதனை அனுப்பலாம் என்று முடிவெடுத்தார்கள். சமாதான பேச்சு நடந்தால் சண்டை இல்லாமல் சமாதானம் அடைவதாகவும், நாடு கொடுக்க சம்மதமில்லை என்றால் போர் தொடுப்பதாகவும் முடிவெடுத்தார்கள். பாண்டவர்கள் தங்களுக்கு நட்பு அரசர்களிடம் போருக்காக உதவிகளை கேட்டார்கள். அதேபோல கௌரவர்களும் அவர்களுக்குண்டான நட்பு அரசர்களிடம் படைகளை திரட்டினார்கள். துரியோதனன் தன்னுடைய சூழ்ச்சியால் நகுல சகாதேவர்களின் தாய்மாமனான விருந்து உபசரம் செய்து அதனால் தனக்கு உதவி செய்யும்படி கூறியதால் சால்வன் துரியோதனன் பக்கம் உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தான். இதை பாண்டவர்களிடம் தெரிவித்துவிட்டு பாண்டவர்களை மனம் தேற்றுவதற்காக விரித்திரனுடைய கதையையும் நகுசனுடைய கதையையும் சொன்னார். இந்த பதிவில் சஞ்சயன் தூதை படிப்போம். விராடனுடைய ராஜ்யத்தில் ஓப்பிலாவிய நகரத்தில் இருந்து கொண்டு பாண்டவர்கள் தங்களுடைய நண்பர்களாகிய அரசர்களுக்கெல்லாம் தூதர்களை அனுப்பி பெரும் சேனையை திரட்டினார்கள். ஏழு அக்ரோணிகள் சேர்ந்தன. எதிர்கட்சியில் கௌரவர்கள் இவ்வாறே தங்கள் சேனையை திரட்டினார்கள். அவர்களுடைய படை பதினோரு அக்ரோணிகளாயிற்று. ஒரு அக்ரோணி என்பது எல்லாவித படைகளும் விகிதாச்சாரப்படி சேர்த்து கூடிய ஒரு கணக்கு.
அதாவது ஒரு தேர், ஒரு யானை, மூன்று குதிரை, ஐந்து காலாட்கள். இந்த விதிப்படி ஒரு சேனையை திரட்டுவது அந்த காலத்து இராணுவ முறை. ஒரு அக்ரோனியில் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபது தேர்கள் இருக்கும். இதை அனுசரித்து மற்ற அங்கங்களின் கணக்கு, இவைகளுடன் எல்லாவித ஆயுதங்களும் மற்ற யுத்த சாமக்கிரியைகளும் இருக்கும். அதாவது இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபது தேர் என்றால் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபது யானைகளும் இருக்கும். ஒரு தேருக்கு மூன்று குதிரை வீரர்கள் எனில் தொண்ணூத்தையாயிரத்தி அறுநூற்றி பத்து குதிரை வீரர்கள் இருப்பார்கள், குதிரைகளும் இருக்கும். அதே போல் காலாட்படையில் ஒரு தேருக்கு ஐந்து காலாட்படை வீரர்கள் என்பதில் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது காலாட்படை வீரர்கள் வருவார்கள். இதில் இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி எழுபது யானைகளும் அடங்கும். தேர்களை இழுப்பதற்குண்டான குதிரைகளும் வரும். அது இல்லாமல் ஆயுதங்கள், ஆயுத தளவாடங்களை கொண்டு வருவதற்குண்டான ஆட்கள் என்று மருத்துவர்கள், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இந்த காலத்து ஆர்மர் கார்கள்தான் அந்த காலத்தில் தேர்களாக இருந்தன. இந்த காலத்தில் யுத்தங்களில் டாங்கிகள் செய்யும் வேலையை அந்த காலத்தில் யானைகள் செய்து வந்துள்ளன. துருபதன் அனுப்பிய புரோகிதர் திருதராஷ்டிரனிடம் போய் வழக்கப்படி முதலில் கேட்க வேண்டிய குசல பிரச்சனைகள் தீர்ந்ததும் சபையில் பாண்டவர்கள் சார்பில் பேசலானார். தர்மம் அனாதியானது, உங்களுக்கு தெரியாததல்ல. திருதராஷ்டிரனும் பாண்டுராஜனும் விசித்திரவீரியனுடைய குமாரர்கள். பிதாவின் சொத்துக்கள் இருவருக்கும் பொதுவானது. அப்படி இருக்க திருதராஷ்டிர புத்திரர்கள் ராஜ்ய பதவியை அடைந்து பாண்டு புத்திரர்கள் அதை அடையாமல் இருக்கிறார்கள். இது நியாயமல்ல. குரு வம்சத்தில் பிறந்த பாண்டுவின் குமாரர்கள் தாங்கள் பட்ட துன்பங்களை எல்லாம் மறந்துவிட்டு சமாதானத்தையே விரும்புகிறார்கள். யுத்தம் உலகத்துக்கு நாசம் உண்டாக்கும். அவர்கள் அந்த வழியை வெறுக்கிறார்கள். தர்மத்துக்கும் முன் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கும் இசைய அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடுங்கள், தாமதம் வேண்டாம் என்றார். அறிவும் வீரமும் பொருந்திய பீஷ்மர் பேசினார். தெய்வ அனுகூலத்தால் பாண்டவர்கள் சேமமாக இருக்கிறார்கள். பல அரசர்களுடைய சகாயத்தை அவர்கள் பெற்று பலவான்களாய் இருந்த போதிலும் போர் புரிவதில் அவர்கள் மனம் செலுத்தவில்லை. சமாதானத்தையே கோருகிறார்கள். அவர்களுக்கு கொடுத்து விடுவதே தர்மம் என்றார்.
இவ்வாறு பீஷ்மர் பேச ஆரம்பித்ததும் கர்ணன் கோபம் கொண்டவனாய் அவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே தூதரை பார்த்து, பிராமணனே, நீர் சொன்னதில் என்ன புது விஷயம் இருக்கிறது? பழைய கதையை சொல்வதில் என்ன பயன்? ஆட்டத்தில் தர்மபுத்திரன் இழந்த சொத்தை இப்போது அவன் எவ்வாறு கேட்கலாம்? தர்மபுத்திரன் தன்னுடைய சத்தியத்தை சரியாக நிறைவேற்றிவிட்டு ஏதேனும் யாசகமாக கேட்கட்டும். மத்திய தேசத்து அரசனுடைய சேனையையும் பாஞ்சால ராஜனுடைய பலத்தையும் நம்பியல்லவோ இப்போது ராஜ்யம் கேட்கிறான். பயம் புறுத்தி துரியோதனிடமிருந்து எதையும் பெற முடியாது என்பதை அறிந்து கொள்ளும். பதிமூன்று ஆண்டுகள் முடிவதற்குள் பிரதிஜை தவறவிட்டபடியால் அவர்கள் மறுபடியும் பன்னிரண்டு வருஷங்கள் காட்டிலிருந்து விட்டு திரும்ப வேண்டும் என்றான். பீஷ்மர் சொன்னார், ராதையின் மகனே, பயனற்ற பேச்சு பேசுகிறாய். இந்த தூதர் சொன்னபடி நாம் செய்யாமற் போனால் யுத்தத்தில் தோல்வியடைந்து துரியோதனனும் எல்லோரும் வீழ்த்தப்பட்டு மடிந்து போவது நிச்சயம் என்றார். சபையில் ஏற்பட்ட கலவரத்தை கவனித்து திருதராஷ்டிரன் குறுக்கிட்டான். உலக நன்மையை கருதியும் பாண்டவர்களுடைய நலனை கருதியும் பாண்டவர்களிடம் சஞ்சயனை அனுப்புவதென்று நான் தீர்மானித்திருக்கிறேன். தூதரே, நீர் உடனே திரும்பி போய் இதை தர்மபுத்திரனிடம் சொல்ல வேண்டும் என்று திருதராஷ்டிரன் சொன்னான். பிறகு திருதராஷ்டிரன் சஞ்சயனை அழைத்து அவனுக்கு கட்டளையிட்டான். சஞ்சயனே, நீ பாண்டுபுத்திரனிடம் போய் கிருஷ்ணன், சாத்யகி, விராடன் முதலியோர்களை நான் அன்புடன் விசாரித்ததாக நல்ல வார்த்தைகளை சொல். அவ்விடம் கூடியிருக்கும் அரசர்களுக்கெல்லாம் உன்னுடைய வினயத்தை சொல். யாருக்கும் கோபம் உண்டாகாதவாறு யுத்தத்தை தவிர்க்கும் முறையில் எனக்காக நீ போய் பேசு என்றான். சஞ்சயன் தர்மபுத்திரனிடம் சென்றான். ஓப்பிலாவியத்தில் அனைவரையும் முறைப்படி வணங்கிவிட்டு சபையில் நின்று சஞ்சயன் சொன்னான், தர்மபுத்திரரே, மறுபடியும் உம்மை நான் என் கண்ணால் பார்த்தது என் பாக்கியம். அரசர்கள் சூழ இந்திரனைப் போல் காட்சி தருகிறீர். இந்த காட்சி என் உள்ளத்துக்கு ஆனந்தமாக இருக்கிறது. திருதராஷ்டிர மகாராஜா உம்முடைய சேமத்தை விசாரிக்கிறான். அம்பிகா புத்திரன் யுத்தம் என்கிற பேச்சை வெறுக்கிறான். சிநேகிதத்தையே விரும்புகிறான். சமாதானத்துக்காகவே ஆசைப்படுகிறான். இவ்வாறு சஞ்சயன் சொன்னதை கேட்டு தர்மபுத்திரன் மகிழ்ச்சி அடைந்து, அப்படியாயின் திருதராஷ்டிரருடைய மக்கள்கள் பிழைத்தார்கள். நானும் சமாதானமே விரும்புகிறேன். யுத்தம் என்பதை நினைத்தால் என் உள்ளம் வெறுப்பு அடைகிறது. எங்களுடைய ராஜ்யத்தை திரும்ப கொடுத்து விட்டால் நாம் பட்ட துன்பங்களெல்லாம் மறப்போம் என்றான். சஞ்சயன் திருதராஷ்டிர புத்திரர்கள் மூடர்கள்.
பிதாவின் பேச்சையும் பிதாமகர் பீஷ்மர் பேச்சையும் அவர்கள் தள்ளிவிட்டு மூர்க்கர்களாகவே நடந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் நீர் பொறுமை இழக்கலாகாது. யுதிஷ்டிரரே, நீர் எப்போதும் உயர்ந்த தர்மத்தில் நிற்கிறவர். யுத்தம் வேண்டாம். யுத்தத்தினால் அடைந்த செல்வத்தை கொண்டு என்ன சுகம் பெற முடியும்? பந்துக்களை கொன்று அடையக்கூடிய பாக்கியத்தினால் என்ன நன்மை பெற முடியும்? ஆகையால் போரை துவக்க வேண்டாம். சமுத்திரத்தை எல்லையாக கொண்ட ராஜ்யத்தை அடைந்தாலும் முதுமையும் மரணமும் யாராலும் விலக்க முடியாதவை. துரியோதனாதிகள் மூடர்கள். அவர் அதற்காக நீர் உம்முடைய தர்மத்தையும் பொறுமையும் இழக்கலாகாது. அவர்கள் உங்களுக்கு ராஜ்யத்தை தராவிட்டாலும் மேலான தர்ம நெறியை நீர் விட்டுவிடலாகாது என்றான். இவ்வாறு சஞ்சயன் சொல்ல யுதிஷ்டிரன், சஞ்சயனே, நீ சொல்வது உண்மையாக இருக்கலாம். தர்மமே சிறந்த பொருள். ஆனால் நாம் அதர்மத்திலா இறங்கினோம்? கிருஷ்ணனுக்கு தர்மத்தின் ரகசியம் தெரியும். இரு பக்கத்தாரின் நலனையும் விரும்பும் வாசுதேவன் எவ்வாறு சொல்கிறானோ அவ்வாறு நான் செய்வேன் என்றான். கிருஷ்ணன், நான் பாண்டவர்களுடைய சேமத்தை விரும்புகிறேன். திருதராஷ்டிரனும் அவன் புத்திரர்களும் சுகமாக இருக்க வேண்டும் என்பது என் எண்ணம். இது சிக்கலான விஷயம். நான் ஹஸ்தினாபுரத்துக்கு சென்று இதை தீர்க்கலாம் என்று எண்ணுகிறேன். பாண்டவர்களுடைய நன்மைக்கு யாதொரு குந்தகமும் இல்லாமல் கௌரவர்களிடம் சமாதானம் பெற முடியுமானால் அதையே செய்ய விரும்புகிறேன். அவ்வாறு செய்து தீர்ந்ததேயானால் கௌரவர்கள் என்னிடமிருந்து தப்புவார்கள். நானும் மிக பெரிய புண்ணிய காரியம் செய்தவனாவேன். சமாதானம் ஏற்பட்டால் பாண்டவர்கள் திருதராஷ்டிரனுக்கு பணியாட்களைப் போல் சேவை செய்வார்கள். அதையே அவர்களும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் யுத்தத்துக்கு தயாராகவே இருக்கிறார்கள். இந்த இரண்டு முடிவுகளில் திருதராஷ்டிரராஜன் எதை விரும்புகிறானோ அதை அவன் பெறலாம் என்றான். யுதிஷ்டிரன் சஞ்சயனை பார்த்து, சஞ்சயனே, கௌரவர்களுடைய சபைக்கு சென்று மகாராஜனான அம்பிகா புத்திரனிடம் இவ்வாறு எனக்காக சொல்வீர். உம்முடைய பெருந்தன்மையால் அல்லவோ சிறுவர்களாகிய நாங்கள் ஆதியில் ராஜ்ய பதவி அடைந்தோம். ஒரு சமயத்தில் என்னை அரசனாக செய்வித்த நீர் இப்போது எங்களை நாடின்றி ஊரின்றி மற்றவர்களை அண்டி பிழைக்கும்படி செய்ய வேண்டாம். எங்கள் அன்பிற்குரிய அப்பனே, இரு பக்கத்தார்களும் பிழைக்க விசாலமான பூமி இருக்க விரோதம் செய்து கொள்ள வேண்டாம். இவ்வாறு எனக்காக திருதராஷ்டிரனை வேண்டிக் கொள்ள வேண்டும். பிதாமகரை எனக்காக நமஸ்கரித்து உம்முடைய பேர குழந்தைகள் எல்லோரும் அன்போடு வாழ்ந்து பிழைப்பதற்கு வழி தேடுவீராக என்று அனைவரையும் கேட்டுக்கொள்ளவும். அவ்வாறே விதுரருக்கு சொல்வீர். அவர் நம்முடைய குலத்தின் முழு ஹிதத்தையும் அறிந்து சொல்லக்கூடியவர். துரியோதனனை சமாதானப்படுத்தி அவனுக்கு என் சார்பில் சொல்வீராக. அன்புக்குரிய தம்பியே, ராஜகுமாரர்களாகிய எங்களைப் போல் தோல் ஆடை உடுத்தி வனத்தில் வசிக்கச் செய்தாய். எங்கள் மனைவியை ராஜசபையில் துன்புறுத்தினாய். இதையெல்லாம் பொறுத்தோம். இப்போதாவது எங்களுடைய நியாயமான உரிமையை எங்களுக்கு கொடுத்துவிடு. பிறருடைய சொத்துக்கு ஆசைப்படாதே. நாங்கள் ஐவர், ஐவருக்கும் ஐந்து கிராமங்களையாவது கொடுத்து சமாதானம் செய்து கொள். பாரத குல சிங்கமே, அனைவரும் திருப்தியாக வாழ்வோம். இவ்வாறு துரியோதனனுக்கு சொல். சஞ்சயனே, சமாதானத்துக்கும் யுத்தத்திற்கும் இரண்டுக்கும் நான் தயாராக இருக்கிறேன். இவ்வாறு யுதிஷ்டிரன் சொல்லிய பிறகு சஞ்சயன் பாண்டவர்களிடமும் கிருஷ்ணனிடமும் விடைபெற்று கொண்டு அஸ்தினாபுரம் சென்றான். அடுத்த தலைப்பு, ஊசிமுனை நிலமும் இல்லை. சஞ்சயனை பாண்டவர்களிடமிருந்து அனுப்பிய திருதராஷ்டிரனுக்கு கவலையால் அன்றிரவு நித்திரையே வரவில்லை. விதுரனை அழைத்து அவனோடு பேசிக்கொண்டு இரவு முழுவதும் கழித்தான். மகாபாரதத்தில் இந்த இடத்துல திருதராஷ்டிரனுக்கு விதுரன் சொல்லக்கூடிய தர்மங்களை விதுர நீதி என்று ஒரு பெரிய தொகுப்பாகவே இருக்கிறது. மிகவும் அற்புதமான பகுதி. வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அதில் அடங்கியிருக்கும். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், யாரை சேர வேண்டும், எதை ஒதுக்க வேண்டும், எது தர்மம், எந்த இடத்தில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எந்த இடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எந்த இடத்தில் பயப்பட வேண்டும், இப்படி அனைத்து விதமான தர்மங்களும் எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்துகிற வகையில் சொல்லப்பட்டிருக்கும். கதைக்குள் வருவோம். பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை கொடுத்து விடுவதே உபாயம். இதுவே இரு பக்கத்தாருக்கும் நன்மை பயக்கும். பாண்டவர்களையும் உம் மக்களைப் போலவே நீர் நடத்த வேண்டும். நேர்மையே உபாயமும் தர்மமும் இரண்டுமாகும் இது என்று விதுரன் திருதராஷ்டிரனுக்கு பலவாறாக உபதேசித்தான். மறுநாட்காலை சஞ்சயன் அஸ்தினாபுரம் திரும்பி வந்து சேர்ந்தான். யுதிஷ்டிரனுடைய சபையில் நடந்ததை எல்லாம் விவரமாகச் சொன்னான். முக்கியமாக அர்ஜுனன் சொன்னதை துரியோதனன் கேட்க வேண்டும். கிருஷ்ணனும் நானும் சேர்ந்து துரியோதனனையும் அவனை பின்பற்றுபவர்களையும் நிர்மூலம் செய்யப் போகிறோம், சந்தேகமில்லை. காண்டீபம் யுத்தத்திற்காக துடிக்கிறது. அந்த வில்லின் நாண் நான் இழுக்காமலே தானாகவே அதிர்கிறது. தூணியிலிருந்து அம்புகள் தலையை நீட்டி எப்போ எப்போ என்று கேட்கின்றன. சஞ்சயனே, இந்த மூடன் துரியோதனன் இந்திராதி தேவர்களையும் போரில் வீழ்த்தக்கூடிய எங்களை தன் விநாச காலத்தால் தூண்டப்பட்டு சண்டைக்கு இழுக்கிறான். இப்படி சொன்னான் தனஞ்சயன் என்றான்.
சஞ்சயன் இதை சொன்னபின் பீஷ்மர் துரியோதனனுக்கு மறுபடியும் சொல்லி பார்த்தார். அர்ஜுனனும் கேசவனும் நரனும் நாராயணனும் என்று அறிவாயாக. அவர்கள் இருவரும் ஒன்று கூடி யுத்தத்தில் உன்னை எதிர்க்கும்போது அந்த உண்மையை அறிந்து கொள்ளப் போகிறாய் என்று துரியோதனனுக்கு இவ்வாறு சொல்லிவிட்டு திருதராஷ்டிரனை நோக்கி, திரும்ப திரும்ப நான் பாண்டவர்களை கொல்லுவேன் என்று வீரம் பேசும் கர்ணன் பாண்டவர்களில் பதினாறில் ஒரு அம்சம் ஆக மாட்டான். இவன் பேச்சை கேட்டு உன் புத்திரர்கள் தங்களுடைய நாசத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். விராடனுடைய நகரத்தை தாக்கிய போது அர்ஜுனன் நம்முடைய கர்வத்தை அடக்கினான். அந்த காலத்தில் அங்கே இருந்த கர்ணனால் என்ன செய்ய முடிந்தது? கந்தர்வர்கள் உன் மகனை சிறைப்படுத்தி கொண்டு போன காலத்தில் கர்ணன் இப்போது கர்ஜிக்கிறானே, அவன் அப்போது எங்கே மறைந்திருந்தான்? அர்ஜுனன் அல்லவா கந்தர்வர்களை விரட்டி அடித்தது என்று பீஷ்மர் குத்தி காட்டினார். குலத்துக்கு தலைவரான பீஷ்மர் சொல்லுவதே செய்யத்தக்கது. யுத்தம் வேண்டாம், சமாதானமே உசிதம். ஆனால் நான் என்ன செய்வேன்? இந்த மூர்கன் நான் எவ்வளவு கத்தினாலும் தாங்கள் போகும் வழியே செல்கிறார்கள். அறிவும் அனுபவமும் பெற்றவர்கள் அனைவரும் சமாதானம் செய்து முடிக்கத்தக்கது என்கிறார்கள். அப்படி செய்வதே என்னுடைய அபிப்பிராயமும் என்று புலம்பினான் திருதராஷ்டிரன். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் எழுந்தான். அரசனே, எங்களுக்காக நீர் பயந்து சாக வேண்டாம். நமக்கு வேண்டிய பலத்தை திரட்டிவிட்டாகிவிட்டது. வெற்றி அடைவோம் என்பதில் சந்தேகமில்லை. யுதிஷ்டிரன் இந்திரபிரஸ்தத்தை பற்றி பேச்சை விட்டுவிட்டு இப்போது ஐந்து கிராமங்கள் கொடுங்கள் என்று கேட்கிறான். நம்முடைய பதினோரு அக்ரோனி சேனையையும் பார்த்து பயந்து விட்டான் என்பது உங்களுக்கு இதனால் தெரியவில்லையா? பதினோரு அக் பதினோரு அக்ரோணிகளையும் பாண்டவர்கள் எவ்வாறு எதிர்ப்பார்கள்? நம்முடைய வெற்றியை பற்றி உமக்கு ஏன் சந்தேகம் என்று தகப்பனுக்கு தைரியம் சொன்னான். திருதராஷ்டிரன், மகனே, யுத்தம் வேண்டாம். பாதி ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு திருப்தியடைவாய். அதை நன்கு அரசாண்டால் போதுமென்றான். துரியோதனனுக்கு பொறுக்க முடியவில்லை. ஒரு ஊசி முனையளவு பூமியும் பாண்டவர்களுக்கு கொடுக்க மாட்டாது என்று உறுதியாகச் சொல்லிவிட்டு சபையை விட்டு வெளியேறினான். சபையும் குழப்பத்தில் கலைந்து விட்டது. பாண்டவர்கள் பேசிக்கொண்டதை சொல்லுவோம். சஞ்சயன் ஓப்பிலாவியத்தை விட்டு அஸ்தினாபுரத்துக்கு புறப்பட்டதும் தர்மபுத்திரன் கிருஷ்ணனை பார்த்து, வாசுதேவா, சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு இரண்டாவது உயிர் போன்றவன். அவன் பேசியதிலிருந்து திருதராஷ்டிரனுடைய உள்ளத்தில் இருப்பதை நன்றாக அறிந்தேன்.
எங்களுக்கு ராஜ்யம் ஏதும் தராமல் சமாதானம் அடையத்தான் திருதராஷ்டிரன் பார்க்கிறான். முதலில் சஞ்சயன் மிகவும் நயமாக பேசினான். அதை கேட்டு நான் அடைந்த சந்தோஷம் வீண் என்று பிறகு அவன் பேசினதிலிருந்து தெரிகிறது. இடையில் நடுத்தரமாக சமாதான விருப்பத்தோடு பேசினான். முடிவில் அவன் சொன்னது எனக்கு மிகவும் அநியாயமாக தோன்றிற்று. எங்கள் விஷயத்தில் திருதராஷ்டிரன் சத்தியமாக நடந்து கொள்ளவில்லை. சோதனை காலம் வந்துவிட்டது. உன்னை தவிர எங்களை காப்பாற்றுபவர் வேறு யாரும் இல்லை. ஐந்து கிராமங்களே போதும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறேன். துஷ்டர்கள் அதுவும் முடியாது என்கிறார்கள். இதை எப்படி பொறுப்பது? நீதான் யோசனை சொல்லத்தக்கவன். உன்னை தவிர தர்மமும் நீதியும் உபாயமும் கண்டவர் யாரும் இல்லை. இவ்வாறு தர்மபுத்திரன் சொன்னதை கேட்ட கிருஷ்ணன், இரு பக்கத்தாருடைய நலத்தையும் உத்தேசித்து நானே அஸ்தினாபுரம் போவதாக தீர்மானித்து விட்டேன். திருதராஷ்டிரனுடைய சபைக்கு சென்று யுத்தமில்லாமல் உன்னுடைய உரிமைகளை காப்பாற்ற முயல்வேன். இது நிறைவேறினால் உலகத்துக்கு சேமம் உண்டாகும் என்றான். தர்மபுத்திரன், அப்பனே, நீ போக வேண்டாம். இந்த சந்தர்ப்பத்தில் பகைவர்கள் கூட்டத்துக்கு நீ போவதில் என்ன பயன்? மூடனான துரியோதனன் தன் பிடிவாதத்தை விடப்போவதில்லை. அந்த துஷ்டர்களின் மத்தியில் நீ போவது எனக்கு பிடிக்கவில்லை. அதனால் நமக்கு என்ன நன்மை வரப்போவதாக இருந்தாலும் உனக்கு அபாயம் நேரக்கூடிய காரியம் இப்போது வேண்டாம். அவர்கள் அதர்மத்துக்கு அஞ்சுபவர்கள் அல்ல என்றான். கிருஷ்ணன் சொன்னான், தர்மபுத்திரனே, துரியோதனுடைய குணம் எனக்கு தெரியும். ஆயினும் உங்கள் பேரிலும் என் பேரிலும் உலகத்தார் யாதொரு தோஷமும் சொல்ல இடமில்லாமல் நாம் செய்ய வேண்டிய முயற்சியை செய்ய வேண்டும். சமாதானத்திற்காக சகல முயற்சிகளும் செய்யப்படவில்லை என்று உலகத்தார் என் மேல் குற்றம் சொல்லலாம் அல்லவா? அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. சமாதானம் செய்வதற்காக தூதனாக செல்லும் எனக்கு அவர்கள் ஏதேனும் தீங்கு செய்ய பார்த்தார்களாகில் அவர்களை அப்படியே தகித்து விடுவேன். நான் போய் பேசி சமாதானம் உண்டாகாமற் போனாலும் நம் பேரில் குற்றமில்லாதபடியாவது ஆகும். போவதே நலம், இதை தடுக்க வேண்டாம் என்றான். தர்மபுத்திரர் சொன்னார், நீ சகலமும் தெரிந்தவன், எங்களையும் அறிவாய், மற்றவர்களையும் அறிவாய். விஷயங்களை எடுத்துச் சொல்லுவதிலும் உன்னை விட சமார்த்தன் வேறு யாரும் இல்லை என்றான். கிருஷ்ணன், அஜாத சத்ருவே, உன் உள்ளத்தை நான் அறிவேன். உன் சித்தம் எப்போதும் தர்மத்தை பற்றி நிற்கிறது. அவர்களுடைய உள்ளமோ துவேஷத்தில் மூழ்கி இருக்கிறது. சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லி பார்ப்பேன். யுத்தத்திற்கு சமாதானத்தின் பேரில் பெறக்கூடியது சிறிதாயினும் நீ அதை பெரிதாக மதிப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை நினைவில் வைத்துக்கொண்டு அவர்களிடம் நான் பேசி பார்க்கிறேன்.
உற்பாதங்களை பார்த்தால் போர் நடக்கும் என்றே காண்கிறது. ஆயினும் சமாதானத்திற்கான முயற்சி செய்வது கடமை. இவ்வாறு சொல்லி விடைபெற்று கொண்டு கண்ணன் அஸ்தினாபுரம் போகத் தேரேறினான். அடுத்த தலைப்பு கண்ணன் தூது. அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியை காண்போம். நான் உங்கள் கோவிந்தராய் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.